பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு நமக்கு பலன் என்பதை கண்டுகொள்ள நம்ம அழைக்கப்படுகிறோம். சங்கீதம் பதினெட்டு ஒன்று இரண்டை நான் வாசிக்கிறேன். தாவீது ராஜா சொல்லும் பொழுது அருமையாக சொல்லுகிறார், என் பலனாகிய கர்த்தாவே உம்மிலே அன்பு கூறுவேன். அப்போ உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில பலன் கொடுக்கிறவர், பலனானவர் யார்? ஆண்டவராகிய இயேசு. இதை நம்ம அறிந்திருக்க வேண்டும். தாவீது அதை உணர்ந்து அதை அறிக்கை செய்கிறபடினால கர்த்தர் தாவீதினுடைய வாழ்க்கையில எப்படி அவனை நடத்துகிறார், எப்படியெல்லாம் அவனுக்கு தன்னை காண்பிக்கிறார் என்பதை சங்கீதம் பதினெட்டு ரெண்டில் அருமையாக சொல்லுகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயும் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, தாவீது கர்த்தரை பலனாக கண்டுகொள்ள தன்னை அர்ப்பணிக்கிறத பார்க்க முடிகிறது. அப்ப நீங்களும் நானும் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் இயேசு நமக்கு பலன், அவர் வல்லமை பொருந்தினவர். ஆண்டவராகிய கர்த்தர், ஆண்டவராகிய இயேசு எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் சபைக்கும் பலன் என்பதை நாம் கண்டுகொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வேதம் அருமையாக சொல்லுகிறது, அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும் சரி, திராட்சை செடி பழம் உண்டாகாமல் போனாலும் சரி, ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும் சரி, வயல்களில தானியம் இல்லாமல் போனாலும் சரி, ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும் சரி, நான் என்னை பலப்படுத்துகிற கர்த்தரில் நம்பிக்கையாயிருப்பேன். அப்ப கர்த்தரே பலன், உலகம் அல்ல என்பதை ஆபகூக் தீர்க்கதரிசி கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். ஆகவே தான் பத்தொன்பதாவது வசனத்தில் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறார், ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு பலனாக மாறுவார். என்ன நடக்குமா? அந்த வசனத்தின் பிற்பகுதியை நான் வாசிக்கிறேன். என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவாராம். மான்கள் பார்த்தீங்கன்னா துள்ளி குதித்து வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு இல்ல.
அது ஓடும் பொழுது தன்னுடைய காலடி தடங்களை நல்லா அழுத்தமாக பதித்து உயரே குதிப்பதாக இருந்தாலும் சரி, தொலை தூரத்திற்கு ஓடுவதாக இருந்தாலும் சரி, எதிரிகளுக்கு தப்பி இங்கும் அங்குமாக துள்ளி குதித்து ஓடுவதாகவும் சரி, ரொம்ப நேர்த்தியாக ஓடுமா. அது சமவெளிகளில் போனாலும் சரி, உயரமான இடங்களில் போனாலும் சரி, தன் காலடி தடங்களை சரியாய் பதித்து உயர உயர மேலே சென்று கொண்டே இருக்குமா. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில பலனாக கண்டு கொள்வோமே ஆனா உங்களுடைய என்னுடைய எதிர்கால வாழ்க்கை உயர்வுகளை காணும் என்பதை அருமையாக பதிவு செய்கிறார். ஆண்டவர் இயேசுவை நம்ம உறுதியாய் பற்றி கொள்ள, ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில பலனாய் கண்டு கொள்ள நாம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். மேலே உயர்ந்து எழும்புகிற அனுபவங்கள் அவர் தருவார். கண்களை மூடுவோமா? ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதுல நம்முடைய சமூகத்துல வரும்படியாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவராகிய கர்த்தரின் பலன், அப்பா நீங்களே எங்களுக்கு பலன் ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்கிறோம். அந்த காலை பொழுதுல அதை உணர்ந்து கொள்ளுகிற மாத்திரத்துல நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில மான்களைப் போல மேலே துள்ளி குதித்து எழும்பி உயரமான ஸ்தலங்களில நடப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீர் என்று சொல்லி வேதம் அருமையாக கற்றுக் கொடுக்கிறது. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கிருபைகளினால் எங்களை அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மையே நாங்கள் உறுதியாய் பிடித்து கொண்டு நீங்க எங்களுக்கு தருகிற நிறைவான ஆசீர்வாதங்களில நாங்கள் பயணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. செய்கிறபடினால் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.